K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவு நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூணு நாளில் வந்து விற்பனை பதிவு வந்திருக்காது. நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் கொடுத்துருக்கீங்க. எல்லாத்துக்குமே நம்ம ரிப்ளை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் நம் எங்கள் எங்களுடைய தந்தையார் வந்து உடல்நிலை குறைவால் உயிர் காலமாயிட்டதால் வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் வந்து ஒரு மூணு நாளாக நம்ம போட முடியாத காரணம் வந்து அப்படிங்கிறது இதுதானுங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் மூணு கன்றுகள் பார்க்கலாமுங்க. இரண்டு லம்பாடி கன்றுகளுங்க, ஒரு மயிலை காங்கேயம் கன்றுகளுங்க. ரெண்டுமே மூணுமே வந்து நல்லா துருதுருன்னு நிற்கக்கூடிய நல்லா தெளிவான கன்றுகளுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் நீங்கள் என்னென்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறது, என்னென்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பதிமூணு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு பதிமூன்றரை புடி உயரத்தில் பதிமூணு முடிக்கு மேலே காளை கன்றுகள், அதாவது லம்பாடி கன்றுகள் வேணும்னு தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நல்லா நெட்டு நீளத்துலேயும் நல்ல உடற்கட்டான ஃபிட்னஸான உடல் அமைப்புலையும் புறவோட்டி ஏற்றம் வால் சின்னம் தாடகுடி இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பில் நல்லா ரெட்டநாடி மாடாக நல்லா முரட்டு சைஸில் ஒரு லம்பாடி கன்று வேணும், நல்லா பின் பிற்காலத்தில் நல்லா ஒரு பெரிய மாடாக வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வண்டி ஓட்டுகளுக்கு வேணும்னு தேவைப்படுறவங்க இந்த கன்றை தேர்வு செய்கிறாங்க. நல்லா மயிலைங்க, சுழி சுத்தமாக இருக்கும், குறைபடுதல்கள் கழிப்புச் சுழிகள் கிடையாதுங்க. கண் உடம்பு கூறுலாம் நல்லா டெம்பரான உடம்பு கூறுங்க. இந்த கண்ணுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரட்டி காமிச்சு வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா கண்ணுகள் பெருசாக இருக்கிறதுனால வந்து இழுத்து பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா இழுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வாழை தூக்கி மேலே போட்டுச்சுன்னா நிற்க கண்ட்ரோல் பண்ண முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக கட்டி வச்சு வீடியோ எடுத்துருக்கிறோங்க. மற்ற விவரங்கள் வேணாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பதிமூணு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு பதிமூன்றரை புடி பதிமூணு முடிக்கு மேலே பதிமூன்றரை குடி அந்த அளவில் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்கும், சுழிகள் தெளிவாக இருக்குங்க. கண்ணு சுறுசுறுப்புலையும் நல்லா தெளிவான சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம எந்த கன்றுகள் கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக முதல் முதலுதவி அப்படிங்கிறத நம்ம செஞ்சிடறோமுங்க. வாங்கிட்டு போகிற நண்பர்களும் நீங்கள் தொடர்ச்சியாக பூச்சி மாத்திரை கொடுக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு மூணு மூணு மாத காலம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பூச்சி மாத்திரை கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுத்துக்கலாமுங்க. மாடுகள் கன்றுகள் நல்ல முறையாக இருந்ததுன்னா அதுவும் நீங்கள் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம இடம் அப்படிங்கிறது எப்போவுமே வந்து காலையில் ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவோம். சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவோங்க. யார் வந்தாலும் நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்துக்கலாமுங்க. இந்த கன்று வேணுனாலும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய நல்லா ஒயிட் லம்பாடி நல்லா ஹெவி சைஸான மாடாக வரக்கூடிய கன்றுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு பதினாறு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கழிப்புச் சுழிகள் கழி குறைப்புள்ளது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நேர் கொம்பில் நல்லா கொம்பு முதல் கொண்டு நல்லா ரோஸ் கலரில் வர மாதிரி அடியில் நல்லா செந்தாரையோடு நல்லா தெளிவான லம்பாடி கன்று, ஒயிட்டில் வரக்கூடிய கன்றுங்க. காயடிச்சு காது வாட்டி போனதே வண்டி பழக்கத்துக்கு உடனே பழக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா தாடாக இருந்த அடையில் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க.
இந்த கன்றும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. இந்த லம்பாடி கன்று இரண்டையுமே பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா கன்று இன்னுமே நல்லா நெட்டி நீளமாக தெரியுங்க. நீங்கள் நல்லா நடத்தி பார்த்து வாங்கலாம், ஓட்டி பார்த்து வாங்கலாமுங்க. இந்த கன்றும் நல்லா ஃபோர்ஸாக இருந்ததுனால வந்து மிரட்டிட்டு மிரட்டிட்டோம் அப்படின்ட்டா நல்லா வாழை தூக்கி சிட்டெடுத்து பறக்கக்கூடிய அளவுக்கு சுறுசுறுப்பாக தெளிவான கன்னாக இருக்குது. இந்த கன்றுக்கு வயது ஒரு பதினாறு மாதம் ஆகுங்க. உயரம் அப்படிங்கிறது பதிமூன்றரை புடி உயரத்தில் இருக்குங்க. போனதே காயடிச்சு காது வாட்டி நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்கிற மாதிரி இருக்க வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் நல்லா நீளத்துலேயும் கையால் ஊக்கத்துலேயும் நல்லா தெளிவான லம்பாடி காளை கன்று வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு பதினாறு மாதமான பதிமூன்றரை புடியில் நல்லா பழக்கிற கண்டிஷனில் ஒயிட் லம்பாடி கன்று வேணும்னு கேட்டிருந்த நண்பர்களுக்கு விலை வந்து நம்ம முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். போட்டிருக்கிற விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது. ஃபோன் பண்ணி பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாமுங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. வேறு ஏதாவது காங்கேய மாட்டில் கன்றுகள் வேணாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த ஒயிட் லம்பாடி கன்று பதினாறு மாதம் ஆன கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க தாராளமாக நீங்கள் வாங்குங்க. எல்லாத்துக்கும் அதிகபட்சம் கேட்டக்கூடிய நண்பர் கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு ஃபோன் ஃபோன் மூலிமா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்ப முடியா முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் அப்படிங்கிறத ஒன்று ஆரம்பித்தோங்க. இது வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்க, இது வரைக்கும் வாங்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். இனிமேல் புதுசாக வரக்கூடிய நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. மீண்டும் விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். பதினாறு மாதமான பதிமூன்றரை புடி உயரத்தில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான லம்பாடி ஒயிட்டில் வரக்கூடிய காளைக்கன்று, சுத்தமான நல்ல வெண்மையான பால் வெண்மை, மல்லிகைப்பூ வெண்மை, பால் வெண்மையாட்ட தெளிவான நிறத்தில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு நல்ல கன்னாக கொண்டு வந்திருக்கிறோம். தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை வெளியில் எங்கேயாவது சந்தையில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கனாலும் தாராளமாக நீங்கள் பாருங்கள். அங்கத்துக்கு இங்கத்துக்கும் நமக்கு முன்ன பின்ன எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரேட்டு வித்தியாசத்தில் அதே பொருள் குவாலிட்டி அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கலாமுங்க. மூணாவதாக நல்ல ஒரு படபடப்பில் சுறுசுறுப்பு இருக்கக்கூடிய கன்று, தெளிவான கன்று, காங்கேயமான தெளிவான காளை கன்றுங்க, மயிலை காளை கன்று. நல்ல புறமாட்டில் நல்லா ஜம்முன்னு இருக்கக்கூடிய நல்ல தெளிவான புறமாடுங்க. நல்லா உருட்டு வால், அந்த வால் சன்னம், அந்த வால் அடக்கம், இது எல்லாமே ரொம்ப தெளிவாக நல்லா நாகரிகமாக இருக்கக்கூடிய கன்று. பூச்சிக்காளைக்கு காங்கேய மாட்டில் நூறு சதவீதம் பூச்சிக்காளைக்கு தெளிவாக பயன்படுத்தக்கூடிய கண்ணாக வந்து சேரக்கூடிய மாடாக வந்து சேருங்க. கால் கருப்பு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கன்று படபடப்பில் சுறுசுறுப்பில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கண்ணோட விவரங்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. இந்த கண்ணோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது ஒரு ஏழு மா எட்டு மாதத்துக்குள்ளார இருக்குங்க. சுழி சுத்தம், கண்ணில் அத்தனை அங்கலட்சணங்களும் இருக்குது. நல்லா படபடப்பு துடி துடிப்பு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கண்ணாமொழி, திமிழ் ஏத்தம், வால் இறக்கம், வால் சன்னம், நல்லா தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா வெளியில் பெருவட்டான கண்ணாமொழியில் நல்ல ஒரு சுறு சுறுசுறுப்பாக நல்லா தெளிவான காலக்கண்ணாக வளர்த்து விரும்புகிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. கன்று சின்ன கன்று தான், ஆனால் ஓவியம் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இந்த மாடு இந்த கன்றுன்ட்டு இல்லை, வேறு ஏதாவது மாடுகள் கன்றுகள் நீங்கள் பிடிச்சிருந்தாலும் கூப்பிட்டு தாராளமாக கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நம்ம சொல்கிறோம். தெளிவாக தெளிவுபடுத்திட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.